வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai மாநகராட்சி சொத்து வரி ஊழல் தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் போலீஸ் DIG Abhinav குமாரிடம் முன்னாள் அமைச்சர் Sellur Raju மனு அளித்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்பாக ஒரு பேட்டியை அளிக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, 150 கோடியெல்லாம் இல்லை, அது பிரிண்டிங் மிஸ்டேக்கு. என்ன மிஸ்டேக்கு? Printing mistake. 1.5 கோடி தான் ஊழல் நடந்திருக்கும், 200 கட்டடங்கள்லாம் கிடையாது, சும்மா 10-100 கட்டடங்கள் 150 கட்டடங்களுக்குள்ளே தான் அப்படின்னு சொல்கிறார். இது முழுக்க முழுக்க தவறு. முழு பூசணிக்காயை குண்டா சட்டிகளை மறைக்கிற மாதிரி மறைக்க முடியுமா? மறைக்க முடியாது என்பதால் இது அவர் சொன்னதை இன்னைக்கு அது மாதிரி வழக்கு போய் கொண்டிருப்பதாக தெரிகின்றதன் அடிப்படையில் இது என்ன மாதிரி போகும் என்ற அச்சம் ஏற்பட்டதுனால இதனுடைய நம்ம உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசருடைய அவர்கள் அமைத்த இந்த விசாரணை குழுவில் முதன்மையான அதிகாரியாக இருக்கின்ற நம்முடைய தென்மண்டல ஐஜியிடம் இன்றைக்கி மனு கொடுத்துருக்காங்க. மாமன்ற குழு அவர்களோடு வழக்கறிஞர் பிரிவு சென்றிருக்கிறது. யார் முறைகேடை வெளியே கொண்டு வந்தாங்க அதிமுக மேலேயே இன்னைக்கு இந்த குற்றத்துக்கு அவங்களும் உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வழக்கு எங்கே திசை திருப்பப்படுகிறது, திசை காட்டி மாறுகிறது. மாறுமோ? நாங்கள் அப்படி இல்லை, மாறுதுன்னுலாம் சொல்லலை, மாறுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது.
ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சொந்தமான யாத்ரிகர் தங்கும் விடுதி திருச்சி கொள்ளிடம் கரையில் உள்ளது. இங்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் இங்கே ரூம் எடுத்து தங்கி ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், சமயபுரம் உள்ளிட்ட கோயில்களில் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். யாத்ரிகர் விடுதிக்கு சொந்தமாக எந்த இணையதளமும் இல்லை. ஆனால் ரூம்களை முன்பதிவு செய்ய வட மாநிலங்களில் இருந்து சில போலி இணையதள முகவரிகளை உருவாக்கி வாட்ஸ்அப் மூலம் லிங்க் அனுப்பி ரூமிற்கு முன்பதிவு செய்து பொதுமக்களிடம் பணத்தை பெற்றுள்ளனர். இதனால் நிறைய பக்தர்கள் போலியான இணையதள முகவரியில் பணத்தை செலுத்தி ஏமாந்து வந்தது யாத்ரிகர் தங்கும் விடுதி நிர்வாகம் கவனத்திற்கு தெரிய வந்தது. தொடர்ந்து யாத்ரிகர் நிவாஸ் செயல் அலுவலர் திருச்சி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். சைபர் கிரைம் போலீசார் விசாரணை செய்து 4 போலி இணையதளங்களை முடக்கியுள்ளனர். பக்தர்கள் யாரும் போலி இணையதளங்களை நம்பி ஏமாற வேண்டாம் என யாத்ரிகர் நிவாஸ் நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஸ்ரீரங்கம் யாத்ரிகர் நிவாஸில் தங்க விரும்புவோர் செல்போனில் தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து பணத்தை கொடுத்தால் மட்டுமே ரூம்கள் கொடுக்கப்படும் என்று ஸ்ரீரங்கம் கோயில் இணை கமிஷனர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் நமோ அறக்கட்டளை சார்பில் கற்க கசடற என்ற தலைப்பில் அரசு பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் SG Surya பங்கேற்று மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினார்.
பாஜக நிர்வாகி என்ற காரணத்தினாலே பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது பாஜகவின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் திமுக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதே போன்று பாஜகவினருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட நாங்கள் உறுதிப்படுத்த மாட்டோம் என்று திமுக மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றது தான் இதை வெளிக்காட்டுது. நிச்சயமாக அடுத்த 10 மாதங்களில் அவர்கள் ஆட்சி அகலதான் போகின்றது. அப்போது இது போன்ற தவறு இழைத்தவர்கள் மீது நிச்சயமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இல்லை, அவங்க எந்த நிலைப்பாட்டிலையும் உறுதியாக இல்லை. கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வரக்கூடிய சமயத்தில் இதில் உறுதியாக இருப்பாங்களா இல்லையான்றது தேர்தல் அறிக்கை வந்தால் தான் தெரியும். அதனால் தேர்தல் அறிக்கை வந்த உடனே நிச்சயமாக இதை பற்றி நம்ம பேசலாம். பட் எங்களுடைய கணிப்பு அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் விஜய் அவர்களுடைய கட்சியே திமுகவினுடைய கட் காப்பி பேஸ்டாக இருக்கின்றது. அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை தான் அனைத்து விஷயத்திலும் எடுக்கிறாங்க. மத்திய அரசாகட்டும், இல்லை நிதி மேலாண்மையாகட்டும், இல்லை வேறு எந்த விஷயமாகட்டும், திமுகவுக்கும் தவெகவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாத அளவிற்கு அவர்களுடைய பி டீமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் இலவசங்கள் இல்லாமல் அவர்களை தேர்தல் சந்திக்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய கணிப்பு. இல்லை, அப்படி பார்த்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் டெல்லியில் பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 12 லட்சம் வாக்காளர்கள் தமிழர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15 தொகுதிகளில் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடியவர்களாக தமிழர்கள் இருக்கிறார். அதே மாதிரி மும்பையில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மும்பை தெற்கு பியூஷ் கோயல் இன்னைக்கு எம்பியாக இருக்கார். அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் தமிழக வாக்காளர்கள் மட்டும் இருக்கிறார்கள். அது போன்ற மும்பை நகரம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பெங்களூர் தேர்தல் பிரச்சாரம் போகும்போது கூட பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாக்கு மிக மிக கணிசமாக இருந்தது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இருந்து மற்ற எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கூட அங்கே போய் தேர்தல் பிரச்சாரம்லாம் செய்திருந்தாங்க. அதனால் இது மிக மிக மோசமான ஒரு வெளிப்பாடு. அதாவது வேண்டுமென்றே ஏதாச்சும் தில்லுமுள்ளு செய்வதற்காக அது போன்ற ஒரு என்ரோல்மெண்ட் இருந்தால் அதை நிச்சயமாக நம்ம எதிர்க்க தான் போகிறோம். ஆனால் இங்கிருந்து தமிழர்கள் எப்படி வேறு மாநிலத்தில் போய் செட்டில் ஆகி அங்கே குடிமகன்களாக அங்கே வாக்குகளை அளிக்கிறார்களோ அதே போன்று பிற மாநிலத்திலிருந்து இங்கே வந்து வாழ்வாதாரத்திற்காக குறைந்தபட்சம் ஓராண்டு 2 ஆண்டுக்கு மேல் தங்கியிருந்தால் அவர்களுக்கு தேர்தல் கமிஷன் விதிமுறைப்படி வாக்காளர் அட்டை வழங்குவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இதே கோட்பாடு தமிழர்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணும்போது பாதிக்கப்பட போகிறது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான். இங்கே நீங்கள் அவங்க மேலே கை வச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்று அவர்கள் பிரச்சனையை ஆரம்பிப்பார்கள். அதனால இவர்கள் இது போன்ற ரீஜனலிஸ்டிக் இஷ்யூஸ், அதாவது பிராந்திய ரீதியான ஒரு பிரிவினைவாத கருத்துக்களை சொல்வதால் பாதிக்கப்பட போவது ஏதோ மக்கள்கள் தான், ஆனால் இவர்கள் தான் குளிர்காய போகிறார்கள். அதனால் இது குறித்த எந்த ஒரு விஷயத்திலும் மக்கள் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து.